புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 13, இறைவசனங்கள் 22 தொடக்கம் 30 வரை. இயேசு நகர்கள் ஊர்கள் தோறும் கற்பித்துக் கொண்டே எருசலேம் நோக்கி பயணம் செய்தார். அப்பொழுது ஒருவர் அவரிடம், ஆண்டவரே, மீட்பு பெறுவோர் சிலர் மட்டும்தானா என்று கேட்டார். அதற்கு அவர் அவர்களிடம் கூறியது, இடுக்கமான வாயில் வழியாக நுழைய வருந்தி முயலுங்கள். ஏனெனில் பலர் உங்கள் உள்ளே செல்ல முயன்றும் இயலாமற் போகும். வீட்டு உரிமையாளரே, எழுந்து கதவை திறந்துவிடும் என்று கேட்பீர்கள். அவரோ, நீங்கள் எங்கிருந்து வந்தவர்கள் என எனக்கு தெரியாதே என பதில் கூறுவார்கள். அப்பொழுது நீங்கள், நாங்கள் உம்மோடு உணவு உண்டோம், குடித்தோம், நீர் எங்கள் வீதிகளிலும் கற்பித்தீரே என்று சொல்வீர்கள். ஆனாலும் அவர், நீங்கள் எவ்விடத்தாரோ எனக்கு தெரியாதே, தீங்கு செய்வோரே அனைவரும் என்னை விட்டு அகன்று போங்கள் என உங்களிடம் சொல்வார். ஆபிரகாமும் ஈசாக்கும் யாக்கோபும் இறைவாக்கினர் யாவரும் இறையாட்சிக்கு உட்பட்டிருப்பதையும் நீங்கள் புறம்பே தள்ளப்பட்டிருப்பதையும் பார்க்கும்போது அழுது அங்கலாய்ப்பீர்கள். இறையாட்சியின் போது கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் மக்கள் வந்து பந்தியில் அமர்வார்கள். ஆம், கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையானோர் கடைசியாவர். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
மீட்பு பெறுவோர் சிலர் மட்டும் தானா என்ற கேள்வியோடு ஒருவன் இன்றைய நற்செய்தியிலே தோன்றுகின்றான். அவனுக்கு இயேசு கூறுகின்ற பதில் என்ன? இடுக்கமான வாயில் வழியாக நுழைய வருந்தி முயலுங்கள் என்று கூறி அவனுக்கு அந்த நற்செய்தியினுடைய விளக்கத்தையும் எடுத்துரைப்பதை நாங்கள் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நம்முடைய வாழ்க்கை சூழல் நிமிடத்துக்கு நிமிடம், நேரத்துக்கு நேரம், நாளுக்கு நாள் மாறி வருவதை, மிக வேகமாக மாறி வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
நம்முடைய உணவுப் பொருட்களை எடுத்துக்கொண்டால் instant noodles, instant coffee, instant tea, instant soup என்று எல்லாவற்றையும் உடனடியாகவே பெற்றுக்கொள்ளுகின்ற, உடனடியாகவே அனுபவிக்கக்கூடிய, உடனடியாகவே அதன் பயனை பெறக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துவிட்டது. இவ்வாறாக நம்முடைய வாழ்க்கை முறை மிக வேகமாக மாறி வருகின்ற போது ஒன்றை அனுபவிக்க வேண்டும், ஒன்றினுடைய பலனை நாங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் உடனடியாகவே அதனை நாங்கள் காண வேண்டும் என்கிற மனப்பாங்கு நம்மிலே படிப்படியாக வளர்ந்து வருவதை நாங்கள் பார்க்கின்றோம். கஷ்டப்பட்டு உழைப்பது, கொஞ்சம் கொஞ்சமாக சேமிப்பது, தேடி தேடி பெற்றுக்கொள்வது போன்ற பண்புகள் படிப்படியாக நம்மிலிருந்து மறைந்து வருவதை நாங்கள் பார்க்கின்றோம். இப்போது எல்லாம் உழைப்பதென்றால் ஆயிரக்கணக்காக உழைக்க வேண்டும், வேலை என்றால் நினைக்கிற வேலை கிடைக்க வேண்டும், சம்பளம் என்றால் அது சுளையாக கிடைக்க வேண்டும் என்று சிந்திக்கின்ற மனப்பான்மையை, சிந்திக்கின்ற போக்கைத்தான் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களை பாருங்கள், பெரிய பெரிய கட்டிடங்கள் எல்லாம் ஒவ்வொரு ஒரு கல்லாகத்தான் கட்டப்படுகிறது. பல நூறு மைல் பயணங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு அடியாகத்தான் மேற்கொள்ளப்படுகிறது. பெரிய பெரிய விளைவுகளை பெறுகிறவர்கள் ஒவ்வொரு படிப்படியான முயற்சிகளில் ஈடுபடுகிற போதுதான் அது அவர்களுக்கு வெற்றியை, விளைவை கொடுக்கிறது. ஆக நம்முடைய வாழ்விலே இடுக்கமான வாயில் வழியாக நுழைகிற போதுதான் அதனுடைய பயனை பெற முடியும் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் இன்றைய அறிவியல் உலகம் எல்லாவற்றையும் இலகுவாக செய்ய வேண்டும், இலேசாக மாற்ற வேண்டும் என்று இயந்திரமயமான ஒரு உலகத்திற்குள் நம்மை அழைத்துச் செல்லுகிறது. நிச்சயமாக இலகுவாக செய்யப்படுகிற வேலைகளை இலகுவாக நாங்கள் செய்ய வேண்டும். இயந்திரங்களினுடைய உதவியோடு அவற்றை இலகுபடுத்த வேண்டும். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே கடினமான பக்கங்கள் ஊடாகவும் பயணிக்க வேண்டும். கடினமான வழிகளிலே, ஒடுக்கமான பாதைகளிலே செல்லுகிற போதுதான் நாங்கள் எங்களுடைய வாழ்விலே வெற்றி பெற முடியும் என்பதையும் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நம்மை அர்ப்பணிக்காமல், நம்மை தியாகம் செய்யாமல் ஒன்றிலே நாங்கள் வெற்றியை அடைய முடியாது. நல்ல பெறுபேறு பெற வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் எங்களை தியாகம் செய்ய வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும். நிறைய நேரம் எங்களை ஒருத்து அந்த கல்வியிலே எங்களை நாங்கள் கரைக்கின்ற போதுதான் அதனுடைய விளைவை நாங்கள் பெற முடியும். நாங்கள் ஒரு கலையை பயிலுகிறோம் என்று சொன்னால் அந்த கலையிலே எங்களை அர்ப்பணிக்க வேண்டும். நீண்ட நேரம் அந்த கலையை நாங்கள் வளர்த்துக் கொள்ளுகிற போதுதான் அந்த கலையிலே நாங்கள் பாண்டித்தியம் பெற முடியும். ஒரு வைத்தியன் தன்னுடைய வைத்தியத்திலே முன்னேறுவதற்கு அறிவியல் ரீதியாக தன்னை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அந்த துறையிலே அவர் தன்னை அர்ப்பணிக்க வேண்டும், தியாகம் செய்ய வேண்டும். நிறைய நேரம் நோயாளர்களோடு தன்னுடைய நேரத்தை செலவிட வேண்டும். அது பற்றிய விடயங்களை அவர் தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் அவர் அந்த துறையிலே, மருத்துவ வைத்திய துறையிலே நிபுணத்துவம் வாய்ந்தவராக மாற முடியும். ஒரு ஆசிரியர் தனக்கு தேவையான விடயங்களை தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும். நிறைய நேரம் வாசிப்பதனூடாக தன்னுடைய அறிவை வளர்த்து கொள்ள முடியும். அதனூடாக அந்த துறையிலே புலமை பெற்றவராக அதனை தன்னுடைய மாணவர்களோடு ஏனையவர்களோடு பகிர்ந்து கொள்ளும். ஆக ஒடுக்கமான வாயிலை தெரிந்து கொள்வதன் வழியாக, ஒடுக்கமான வாயிலின் வழியாக நாங்கள் பயணம் செய்வதன் ஊடாகத்தான் வாழ்விலே வெற்றியை, பொறுப்பேற்றை பெற முடியும் என்பதை நாங்கள் இன்றைய நாளிலே சிந்திக்க ஆண்டவர் இயேசு நம்மை அழைக்கின்றார். ஆக நாங்கள் எல்லோரும் இறைவனுடைய மீட்பை பெற இறைவன் விரும்புகிறார். ஆக அந்த மீட்பை பெறுவதற்கான வழிகளை நாங்கள் தேடி அந்த வழிகளிலே நடக்கின்ற போது நிச்சயமாக நாம் அனைவரும் ஆண்டவர் தருகிற மீட்பை பெற முடியும், அனுபவிக்க முடியும் என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறது. ஆகவே ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கின்ற போது அந்த வார்த்தை எங்களுக்கு மீட்பை தருகின்ற ஒன்றாக இருக்கிறது. அந்த மீட்புக்கான வழியை காட்டுகிறது. ஆக பிறரன்போடு நாங்கள் எங்களுடைய வாழ்வை வாழுகிற போது இறைவனுடைய அன்பை, அவருடைய மீட்பை பெறுவோம் என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. அத்தகைய வாழ்வை நாங்கள் வாழ இறைவன் அருள் செய்ய வேண்டும் என்று இன்றைய நாளிலே மன்றாடுவோம்.